எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அன்பும் அவனின் மேலான கிருபையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் மிக மிக மகத்துவமிக்க மூன்று சூறாக்களை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த மூன்று சூறாக்களையும் ஒருவர் தூங்குவதற்கு முன்பாக ஓதிக்கொள்வதாக இருந்தால் அவருடைய வாழ்வில் அதிகம் அதிகம் பாதுகாப்பாக இறைவன் இருப்பதாக நமக்கு நபி அவர்கள் கற்று தந்திருக்கின்றார்கள். ஏன் என்று கேட்டால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு இரவிலும் படுக்கைக்கு செல்லும் போது தமது இரு கைகளையும் சேர்த்து கொள்வார்கள். சேர்த்து கொண்ட பிறகு நூற்றி பன்னெண்டாவது சூரா குல் ஹுவல்லாஹ் அஹத் சூராவையும், அதே போல நூற்றி பதிமூணாவது சூரா குல் அவுது ரப்பில் ஃபலக் சூராவையும், அதே போல நூற்றி பதினாவது சூரா குல் அவுது ரப்பின் நாஸ் என்ற மூன்று சூறாக்களையும் ஓதிவிட்டு தமது கைகளை ஊதிக்கொள்வார்கள். பிறகு என்ன செய்வார் என்றால், அந்த கைகளை எடுத்து தன் உடல் முழுவதும் எங்கெல்லாம் பூச முடியுமோ அங்கெல்லாம் தன் கைகளால் பூசிக்கொள்வார்கள் என அறிவிப்பு வருகின்றது. தூங்கு செல்லும் போது இந்த மூன்று சூறாக்களையும் ஓதி தம் கைகளை ஊதிவிட்டு உடல் முழுவதும் பூசிக்கொள்ள வேண்டும். அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் நமக்கு என்னவென்று கேட்டால், சகோதரர், தீய எண்ணங்கள் போடும் தீங்குகள் விட்டும், அதே போல மனிதனின் கடவுளான இறைவனிடம் பாதுகாப்பு தேடக்கூடியதாகவும், அதே போல கெட்ட எண்ணங்களை ஏற்படக்கூடிய ஜின்களின் தீங்குகளை விட்டும், அதே போல முடிச்சுகளை ஓதும் பெண்களின் தீங்குகளை விட்டும், பொறாமை கொள்ளும் பொறாமைக்காரன் தீங்குகளை விட்டும், அதே போல அநியாயம் செய்யக்கூடிய மனிதன் அநியாயம் விட்டும் இந்த மூன்று சூறாக்களும் மிகவும் பாதுகாப்பாக இருக்க வைக்கும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவிப்பு செய்திருக்கின்றார்கள். என்றால், நாம் இந்த மூன்று சூறாக்களையும் ஓதாமல் எந்த ஒரு இரவும் தூங்கக்கூடாது. அன்றிலிருந்து அடுத்த இரவு வரைக்கும் நம்முடைய பாதுகாப்பாக நமக்கு பக்க பலமாக இருக்கும் என்று நபிக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். எல்லாம் வல்ல நாய அல்லாஹு தாலா நம் அனைவரையும் அனைத்து தீங்குகளை விட்டும் பாதுகாப்பானாக.